Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது Sukra peyarchi பலன்கள். இந்த சுக்கிரன் என்பது பொதுவாக சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு அதிபதி, அதே சமயத்தில் களத்திர காரகன், திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். ஸோ அப்பேற்பட்ட அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது வருகின்ற 29/6/2025 அன்று அந்த சுக்கிர பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பயிற்சியாகிறார். அதாவது காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார். ஸோ இது எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது வருகின்ற அந்த ஜூலை மாதம் 25ஆம் தேதி வரை, அதாவது இந்த 27 நாட்கள் அந்த சுக்கிர பகவான் தன்னுடைய அந்த சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலும் பிரயாணம் செய்து பலன்களை கொடுக்க போகிறது. அந்த சுக்கிர பெயர்ச்சியால் இந்த 12 ராசிகளுக்கும் என்ன பலன் என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன், எப்படி இருக்கும்? மூலம் 1 2 3 4 நட்சத்திர பாதங்களையும், பூராடம் 1 2 3 4 நட்சத்திர பாதங்களையும், உத்திராடம் 1 ஆக இந்த 9 நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். பொதுவாக தனுசு அப்படின்னாலே குரு, நல்லவர்கள், எல்லாத்திலையும் நல்லதாக நினைக்கக்கூடியவர்கள், காலச்சக்கரத்தினுடைய 9வது இடம்ல பாக்கியசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது பாரம்பரிய தன்மையில் இருக்கின்றவர்கள், குருவினுடைய ஆசிகளை பெற்றவர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர்கள், ஒரு இலக்கு நிர்ணயித்து விட்டால் அதை அடையக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். ஸோ அப்பேற்பட்ட அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது, அதாவது இதுவரைக்கும் 5ஆம் இடத்தில் இருந்து வந்த சுக்கிரன் இப்ப 6ஆம் இடத்துல பெயர்ச்சியாகிறார். அந்த சுக்கிரனுங்கிறது யாரு அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு 6க்குரியவன், அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். கடன், நோய், எதிர்ப்பு, பகையை கொடுக்கக்கூடியவனும் சுக்கிரன், லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் 6ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ ஆறாம் இடம் என்பது எதிரியை குறிக்கக்கூடிய தன்மை. அந்த எதிரி பலமாக இருக்க போறார்னு அர்த்தம். அப்போ உங்க எதிரி இருக்காங்க, பலமாக இருக்காங்க, அதற்கு தகுந்த மாதிரி செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படணும் அப்படிங்கிறத தனுசு ராசி என்பவர்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். கடன் கிடைக்குமா? கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். ஸோ கடன் இல்லை என்று சொல்ற அளவுக்கு இல்லை, கடன் உண்டு. கடனின் மூலமாக சில ஆதாயங்கள், அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏதோ ஒரு வகையில் கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் ஓடும். ஏற்கனவே கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை அடைச்சி விடலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். அல்லது இதை அடைச்சிட்டு வேற எதையாவது ஒன்று வாங்கி தன்னுடைய தொழிலை அபிவிருத்தி செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். கடன் வங்கியில் கிடைக்குமா? நிச்சயமா கடன் வங்கியில் கிடைக்கும். அந்த கடனை வைத்து கொண்டு உருப்படியாக சில விஷயங்களை செய்து கொள்ளலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது வீடு, வீட்டுக்கு காரக கிரகம் சுக்கிரன். வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நிச்சயமா வீடு வாங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் வலிமை பெறுகிறது, காரக கிரகம் வலிமை பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். அது ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால கடனை வாங்கி ஒரு வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ புது வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வாகனத்துக்கு காரகனும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் பலமாக இருக்கும்போது வாகனங்களை வாங்கி கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் பிரகாசமாக இருக்கிறது. ஸோ வாகனம், வீடு சிறப்பு பெறும். அதே சமயத்தில் லாபாதிபதியும் அதே சுக்கிரன் தான். அப்போ உங்களுக்கு லாபத்தையும் சேர்த்தி கொடுக்கணும் அல்லவா? அப்போ தொழிலில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. ஏன்னா உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 11ஆம் இடம் என்பது லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ உங்களுடைய பார்வை எல்லாம் அந்த லாபம் அப்படிங்கிற அமைப்பின் மீது பதிகின்ற காரணத்தால லாபத்தை அடைவதற்கான அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ இந்த காலகட்டத்தில், இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு தன பிராப்தம், தன லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறுகிறது. நிறைய தனுசு ராசி என்பவர்கள் சொந்த தொழில் ஈடுபடணும் அல்லது புதுசாக எதையாவது செய்யணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து அதற்குண்டான அந்த பிளான், ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் நாம் ஒரு இதுவரைக்கும் வேலை பார்த்தது போதும், இனி நம்ம ஒரு சொந்த தொழில் தனியாக எதையாவது ஒன்று பண்ணி நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த தனுசுக்கு நிச்சயமாக அமையும்.
அந்த சுக்கிரன் என்கின்ற கிரகமானது யாருடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணார் அப்படின்னா, அதாவது இந்த ஜூலை மாதம் 8ஆம் தேதி வரை, அதாவது 29/6/2025 8/7/2025 வரை. ஸோ இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அந்த சூரியனுங்கிறது யாரு? உங்களுக்கு பாக்யாதிபதி. அப்போது பாக்யாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. ஸோ எந்த பாக்கியத்துக்காக உங்கள் மனசு கவலை கொண்டு கொண்டிருந்ததோ அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். குழந்தை பாக்கியத்துக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள், குழந்தை உறவுக்காக ரொம்ப நெடுநாளால ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைப்பதற்கான பேரு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஏன்னா சூரியனோடு அந்த குருவும் இணைந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலும் அந்த 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம், ஒரு புது உறவு உங்கள் குடும்பத்துக்குள் வர காத்து கொண்டிருக்கிறது. அதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ சுக்கிரன் லாபாஸ்தானத்தின் அதிபதியாகவும் செயல்பட போகிறார். அப்போ மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால புது உறவு ஒன்று உங்கள் குடும்பத்துக்குள் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அது காதலாக இருக்கலாம், அல்லது திருமண பந்தமாக இருக்கலாம், அல்லது குழந்தை பேராக இருக்கலாம். ஸோ ஒரு உறவுங்கிறது உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு, உங்கள் குடும்பத்தில் இணைக்கக்கூடிய நிகழ்வு சாத்தியமாகும். அந்த சுக்கிர பகவான் அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதியிலிருந்து, அதாவது 8 ஜூலையிலிருந்து 20 ஜூலை வரைக்கும் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் ஆகுது. ஸோ அந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டும். ஸோ 6 8 இணைகிறது. அப்போ என்ன ஆகும்? 7ஆம் இடத்தை நசுக்குகிறது. அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை உண்டு பண்ணிக்கணும். அந்த காலகட்டத்தில் சண்டை சச்சரவு இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள போயிடக்கூடாது. அதே சமயத்தில் கடன் வளர்க்கும் என்கின்ற அமைப்புனால அந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறது அல்லது கடன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைக்குள்ளே போய் சிக்கிக்கிறது, இல்லை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ளே போகிறது, இது எல்லாமே தடை செய்ய வேண்டும். அதாவது நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ளே போகக்கூடாது அந்த காலகட்டத்தில். ஏன்னா சுக்கிரன் 6ஆம் அதிபதியாகவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது அந்த சந்திரன் 8ஆம் அதிபதியாக வரும்போது 6 8ங்கும் போது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எங்கள் ஆஃபீஸில் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், அல்லது உங்கள் பேச்சை கேட்கல அப்படிங்கிறபோது உங்களுக்கு மனசில் ஏதாவது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய தன்மைகள், அல்லது அப்போ வேலையில் பளு இருக்கக்கூடிய அமைப்புகள், இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு வழியை கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் 6 8 அப்படிங்கிறது வழியை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? திடீர் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை இல்லாதவர்களுக்கு திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அல்லது தன்னுடைய ஊரை விட்டு வெளியே வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இப்படி திடீர் ஷேர் மார்க்கெட்டில் திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ இப்படி இந்த மாதிரியான விஷயத்தில் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அல்லது லக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களையும் அமைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பட் என்ன இருந்தாலும் ஒரு அலர்ட்டுங்கிறது அந்த காலகட்டம் முக்கியம். அடுத்ததாக சுக்கிர பகவான் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அது எப்போ? ஜூலை மாதம் 20லிருந்து 25 வரைக்கும். ஸோ அந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த செவ்வாய்ங்கிறது தனுசு ராசி என்பவர்களுக்கு 5க்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது. சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் சண்டை சச்சரவுக்குள்ளே போகாமல் இருப்பது நல்லது. அப்போ ஒரு சுமூகமான உறவுகளை அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் செவ்வாயினுடைய துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ 6 சுக்கிரன் 6ல் இருக்காரா? 6ங்கிறது என்ன? வேலை. அப்போ எங்கே கிடைக்கும்? சீருடை அணிந்து பணியாற்றக்கூடிய அத்தனை துறைகளிலும் ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் செவ்வாய்ங்கிறது விளையாட்டுத் துறையிலே ஆர்வம் கிடைக்கும். அந்த விளையாட்டுத் துறையில் இருக்கின்றவர்கள் அந்த காலகட்டத்தில் ஜொலிக்கக்கூடிய தன்மை இருக்கும். கடனின் மூலமாக நிலம், இடம், விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய ஆர்வங்கள் அந்த காலகட்டத்தில் மிகுதியாகும். ஸோ ஆக மொத்தம் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ஒரு வளர்ச்சி, ஒரு மேம்பாடு, தனப்பிராப்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும்.
உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, என்ன ஆதிபத்தியம் நடக்குது, இப்போ நடக்கின்ற தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், என்ன படிப்பு படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, என்ன கோர்ஸ் படித்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.